வணக்கம். இதற்கு முன்பு ஒரு காணொலியில் நாக்கில் சிவப்பு நிற புண்கள் ஏற்படும் போது அதற்கு எப்படி சிகிச்சை கொடுப்பது என்பது பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலியில் நாக்கில் ஏற்படக்கூடிய வெள்ளை நிற புண்கள், அதாவது வெள்ளை நிற புண்கள் வந்து அது வாய்ப்புண்ணு சொல்லுவாங்க, அது நாக்கிலும் ஏற்படும். அந்த புண்களுக்கு எப்படி அக்குபங்சர் முறையில் தீர்வு காண்பது என்பதை பற்றி இப்போது காணவிருக்கிறோம். நாக்கில் ஏற்படக்கூடிய வெள்ளை நிற புண்களுக்கு LU10 என்கிற அக்குபங்சர் புள்ளி சிறந்த தீர்வை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. LU10 என்கிற அக்குபங்சர் புள்ளி நம்முடைய உடலில் எங்கு அமைந்திருக்கிறது என்பதை இப்போது காணலாம். நம்முடைய கையில் கட்டை விரலின் எலும்பு மூட்டு மாதிரி இருக்குது, எலும்பு இருக்குது, அடி எலும்பு இருக்குது. அதே மாதிரி மணிக்கட்டு எலும்புக்கு மேலே ஒரு எலும்பு மேடு தெரிகிறது. இந்த இரண்டு எலும்பு மேடுகள்லையும் விரலை வச்சுக்கிறோம். இந்த இரண்டு எலும்பு மேடுகளுக்கும் நடுவில் கருப்பு நிறத்தோலும் வெள்ளை நிறத்தோலும் இணையக்கூடிய இடத்துல LU10 என்கிற அக்குபங்சர் புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த இரண்டு எலும்பு மேடுகளுக்கும் நடுவில் கருப்பு நிறத்தோலும் வெள்ளை நிறத்தோலும் இணையக்கூடிய இடத்துல இந்த LU10 என்கிற அக்குபங்சர் புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த LU10 என்கிற அக்குபங்சர் புள்ளியில் நம்முடைய ஆட்காட்டி விரலை கொண்டு 2 நிமிடங்கள் தொட்டு, இரண்டு கையிலையுமே 2 2 நிமிடங்கள் தொட்டு சிகிச்சை கொடுக்கும்போது நாக்கில் ஏற்படக்கூடிய வெள்ளை நிற புண்கள் குணமாகும். ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.